நார்மலாக எப்பயும் சாப்பாடு செய்கிற அரிசி தான். இதில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம கையில் இந்த மாதிரி எடுத்தால் ஒரு கையளவுக்கு உளுந்து. அரிசியை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் breakfast recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம இட்லி தோசைக்கு எப்பயுமே ஊற வச்சு 5 மணி நேரம் ஊற வச்சு புளிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் ஒரு தோசை ஊற்றுவோம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, அரை மணி நேரத்திலே நம்ம தோசை செய்ய போகிறோம். அது எப்பயும் போல் அரிசியும் உளுந்தும் ஊற வச்சு அரை மணி நேரத்தில் சூப்பரான ஒரு மொறு மொறுன்னு ஒரு தோசை செய்ய போகிறோம். அரிசி வந்து நான் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து அதுக்கு சட்னி ஒன்று பண்ணிடலாம். சட்னி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அரைச்சி உடனே தோசை செய்கிறது தான். அதனால் நம்ம அரிசி ஊறுற டைம் ஆயிடுச்சு. அதனால் இப்போ வந்து நான் சட்னிக்கு ரெடி பண்ண போகிறேன். என்ன சட்னினா ulunthu chutney தான் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல தேங்காய் துருவி எடுத்துருவோம். இந்த தேங்காய் துருவல் நான் வந்து எல்லா வீடியோலையுமே நீங்கள் பார்க்குறீங்க, எப்படி தேங்காய் துருவல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறீங்க. நான் வந்து இது வந்து இரும்பில் தான் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம இது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். 550 ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த தேங்காய் துருவல். நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது எனக்கு. கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. உளுந்து நல்லா வதங்கினதுமே ஒரு வெங்காயம், பச்சை மிளகானாலும் ஒரு 4-5 பூண்டு பல் சேர்த்துடலாம். அவ்வளோதான். அடுத்து 2 தக்காளி, கொஞ்சம் மல்லித்தழை, நம்ம கையில் ஒரு கையளவுக்கு மல்லித்தழை சேர்த்து அதையும் வதக்கி விட்ருவோம். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கால் மூடி தேங்காயை நான் வந்து துருவி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு வதக்கு, அவ்வளோதான். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கடாயிலே வச்சோம்னா ஆறாது, அதனால் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். ஆறட்டும், அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அரிசியை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம கம்மியாக ஒரு நேரத்துக்கு ஏற்றா போல தான் நம்ம வந்து ஊற வச்சோம் இல்லையா, அதனால் மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். அரிசி கூட 2 தக்காளி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அடுத்து 4 வரமிளகாய், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இதை தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன், அதுவே சரியாயிடுச்சு. உப்பு போட்டு நல்லா கலந்தாச்சு. உடனே தோசை ஊற்றிடலாம். ஊற வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை, அப்படியே நம்ம வந்து தோசை ஊற்றலாம். சட்னிக்கு வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அடுத்து உப்பு சேர்த்துருவோம். தண்ணி அளவுக்கு அதிகமாக தண்ணி வேண்டாம், நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். அதனால் தண்ணி கம்மியாக ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம்.
அவ்வளோதான், சட்னி அரைச்சாச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் இருந்தால் நம்ம தோசையில் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே நீங்கள் ரைஸில் சாப்பிட்றீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கணும். துவையல் பக்குவத்துக்கு அரைச்சிட்டிங்கன்னா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். தோசைக்கு மாவு அரைச்சிட்டோம், சட்னியும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ தோசையை ஊற்றிட்டு அப்படியே சாப்பிட்றது தான். தோசைக்கல் காயட்டும், காஞ்ச உடனே தோசையை ஊற்றுறோம். ஊற வைக்கணும், புளிக்க வைக்கணும் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அரை மணி நேரம் ஊற வச்சு அப்படியே அரைச்சி அப்படியே செய்கிறது தான். வேறு எந்த வேலையும் இதில் கிடையவே கிடையாது. அரிசி மாவு இட்லி தோசை மாவில் மட்டும்தான் நான் தோசை சாப்பிடுவேன் அப்படின்னு அடமுடிக்கிறவங்களுக்கு இந்த தோசை வந்து செஞ்சு கொடுங்க. ஏன்னா நம்ம ஊற வச்சு புளிக்க வைக்கலாம் தேவையே கிடையாது. உங்களுக்கு தோசை தானே வேணும், இருங்க செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு சோறு வைக்கிற நேரத்தில் டக்குன்னு செஞ்சு டக்குன்னு கொடுத்துடலாம். ஊற வைக்கலாம் தேவையில்லை. ஏ என்ன அடுப்பு ஆன் பண்ணவே இல்லை. ஆன் பண்ணாமல் தோசைக்கல் காஞ்சிரும் தோசைக்கல் காஞ்சிரும்ட்டு நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். சரி, ஏதோ ஒரு இதில் சர்க்கிள் சறுக்கிறது தானே. அவ்வளோதான் பாருங்கள், கல் சுருக்குன்னு சூடாயிருச்சு. இப்போ எடுத்து ஊற்றிக்கிறோம். அப்படியே சூப்பராக அப்படியே அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே கொஞ்சம் எண்ணெய் தெளித்து விட்டுட்டு, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெய் ஊற்றிக்கோங்க, பிடிக்கலைன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குவோம். தோசை அப்படியே அதுவாக மேலே எலும்பி எப்படி வருது பார்த்தீங்களா? ஒரு திருப்பு எப்படி ரொம்ப அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும் தோசை. நீங்கள் வந்து ஊற வச்சு புளிக்க வைக்கலன்னு ஃபீலே பண்ண வேணாம். அந்த தக்காளியோடைய புளிப்பு இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறப்போ நீங்கள் நம்ம இப்போ தான் மாவரைச்சி செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரியே இருக்காது. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை மாவில் தான் எனக்கு பிடிக்கும் தோசை அப்படின்னு சொல்கிற நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. தாராளமாக சட்டுன்னு எத்தனை கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான், மொறு மொறு தோசை ரெடி. கூட கொஞ்சம் உளுந்து தேங்காயெல்லாம் போட்டு அருமையாக ஒரு சட்னி செஞ்சு தொட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும் பார்த்துக்கோங்க. தோசை ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம சாப்பிட்றத சாப்பிடணும். வாயில் ஒரு வாய் வச்சேன்னா டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு, வேற எல்லாம் வழி பண்ண போய் வேற வழி இல்லை. அதனால இந்த ஒரு தோசையை நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா தோசையை ஊற்றிக்கலாம். உங்கள் அண்ணனை கூப்பிட்டு பாரு.
ம். ம்.
நல்லா இருக்கா?
ஓ! ஐயய்யோ! சாரி.
தக்காளி தோசை தளிகா திருப்பி போடுவோம். அவ்வளோதான் தோசை. அடுத்தடுத்து தோசையை ஊற்றி எல்லாரும் கொடுத்து சாப்பிட வைக்கலாம். நீங்களும் அரை மணி நேரத்தில் அரிசி உளுந்து ஊற வச்சு தோசை செய்யணும்னா இந்த மெத்தடில் செய்யுங்க, சூப்பராக வரும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.